வந்து பார்க்கக்கூடிய சமயத்திலே பறந்து சென்று கருடையாழ்வா பரப்பையெல்லாம்
தேடுவாரா
பறந்து சென்று கருடாழ்வா பரப்பையெல்லாம் தேடி வாரா. உயர்ந்த கடல் வீரை மேலே, உயர்ந்த கடல் வீரை மேலே ஊஞ்சாலில் அசைவது போல்
போலே
உசந்த கடல் திரையிலே, உசந்த கடல் திரையிலே ஊஞ்சலிலே அசைவது
காலடிதான் வடக்காவே கனக ஒளி தற்காவே, காலதுதான் வடக்காவே கனக ஒளி தற்காவே, திசைக்கு முகமாக, திசைக்கு முகமாக மெத்தை ஒரு பாம்பாய் போடி யாவு
அரடி
அசத்து அசத்து. காலது வடக்காக கனகமுடி இதற்காக மெத்தை ஒரு பாம்பாக.
மேல் திசைக்கு முகமாக அப்படி
இந்த உலகத்தில் நடப்பது எல்லாம் அறிந்தும் அறியாதவர் போல், தெரிந்தும் தெரியாதவர் போல் கபட நாடகம் ஜெயித்துக் கொண்டிருக்க கைதட்டி எழுப்பினால் கலகம் விடுவான்.
சரி. ஆமா, கைதொட்டு எழுப்பினால் விதனப்படுவார் எம்பெருமாள்.
ஆமா சரி
அப்படியானால் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள்ள தலை என்பதற்கிணங்க
ஆமா
ஆமாமா.
பகவான் மீறில் வாமாலை சூட்ட அழகான முறையிலே எம்பெருமான் அழைத்துக் கொண்டு வருகின்றார்.
அடே
சரி சரி.
அடடி
வரக்கூடிய சமயத்திலே பார்த்தால் எம்பெருமான் சிவபெருமான் வள்ளல்லையே மைத்தோனரே வாருமே வாரோ
வாரோ வாரோ
வாருமி
காட்டு போனாரே நீர் இங்கே வாரோ
வாரோ
வள்ளலையும் மைத்துனரே வாருமி
வாரோ வாரோ
வாருமே வாரோ
காட்டை கோளாறு என்னே
இங்கே வாரோ
எத்தேச காலமாக நித்திரை செய்தே
நெத்திரை செய்து
இன்றைக்கு மொழித்தவரை இங்கே வாரோ
இங்கே வாரோ
வித்தேச காலமோ நித்திரை செய்து
யாவோ நித்திரை செய்தி
இன்றைக்கு முடித்தவரே எங்கே
இங்கே வாரோ
முன்னோரையில் கட்டுப்பட்ட மோதிர கையால்
கையால்
மோதிர கையால்
கட்டுப்பட்ட மாப்பிள்ளை நீர் இங்கே வாரோ.
இங்கே வாரோ
அப்படி போடி வள்ளலே என் மைத்துனரே, என் மாப்பிள்ளை வாரம் வாரம்.
இங்க வாரோ வாரோ
ஆமா
போனார
வாராரா?
போனார இங்க வரோம்.
ஐயோ அப்படியெல்லாம் ஒரு அத்தானை பார்த்து சொல்லலாமா?
ஆமா ஆமா, மாப்பிள்ளைகிட்ட தானே கொஞ்சம் முடியும்.
ஓ
என் பெருமாள் பக்கத்திலே வந்தார்.
ஆமா,
தண்ணீரை தத்தளிச்சிட்டு இருந்தாலும் அத்தனைக்கு நக்கல் நடைபோவல.
ஏன் மாப்பிள்ளை இங்க வாங்க, இங்க வாங்க மாப்பிள்ளை.
அத்தான் ஏன் இப்படி உலகம் அழிந்து விட்டது? எங்கு பார்த்தாலும் தண்ணீராக இருக்கிறது.
எல்லாம் உங்க தங்கச்சி வயிறுதி செஞ்ச வேலை.
அப்படியா?
செவனேன்னு இருந்த என்ன பார்த்து ஆடுங்கோ ஆடுங்கோன்னு சொன்னான்.
சரி சரி.
உங்களுக்கு தான் தெரியுமே, நான் ஆட மாட்டேன்.
என்ன நீங்க என்னாச்சு?
ஆமா, புடிச்சு நிறுத்த முடியாது.
ஆட ஆரம்பிச்சுட்டே வச்சுக்கோங்க, பிடிச்ச நேரத்துனா ரொம்ப கஷ்டம்.
நீங்க ஆடி அழிச்சிட்டீங்களா உலகத்தை?
இல்ல, இது நான் வேண்டாம் ஆடண்டா, நம்ம ஆட்டத்தை யாரும் பார்க்க வேண்டாம்னு இருக்கேன். இதை வேற ஊரா இருந்தா இதுக்கு முன்னே தெரிஞ்சிருக்கும் நம்ம ஆட்டம்
ஆடி இருப்போம்.
எங்க போய் ஆடிட்டு.
எப்படி.
அதனால ஆடல இல்லையா?
ஆமா
ஓஹோ, அப்போ நீங்க ஆடிதான் உலகத்தை அழிச்சிட்டீங்க.
ஆமா,
சரி சரி, உலகம் அழிந்து போய்விட்டது. நாங்க என்ன செய்யறதா?
நீங்க என்ன பண்றணும் மாப்பிளே? ஒரு தங்கை உலகத்தை அழித்து விட்டாள், இன்னொரு தங்கை இருக்கின்றாளே கீழ்லோகத்தில் மந்திரகன்னி.
என்னத்தா?
அவளிடத்தில் சென்று ஒரு பிடி குங்கும மண் வாங்கி வாருங்களேன்.
அப்படியா?
ஆமா, அப்படி என்று இடை சிறிய வேட்டுவாளி ரூபம் கொண்டு
சரியாகட்டும், ஒரு பிடி மண்ணு வாங்கி வருகிறேன்.
ஆமா,
தாமரை தண்டோடு வழியாகி வருகின்றார்.
அப்படி
அப்படி வந்து போடுறாரு சத்தம் எப்படி போட்டிருப்பாரு?
எப்படி?
தங்கச்சி.
தங்காய் மந்திரகனி, தங்கா
ஆமா அண்ணா அண்ணா வாருங்கள் அண்ணா வாருங்கள், நலமாக இருக்கின்றீர்களா?
தங்காய், அண்ணன் கண்ண பரமாத்மா வந்திருக்கிறேன். ஏன்னு கேட்கல
ஏன்னா உங்ககிட்ட நான் கோபத்துல இருக்கேன்.
போவதில்லையா?
முன்பொரு நாள் என்ன பார்த்துட்டு போகும்போது என்ன சொல்லிட்டு போனீங்க?
என்ன சொன்னேன்?
இந்த உலகம் அழிந்தில்லாமல் உன்னை காண வரமாட்டேன்னு சொன்னீங்க.
ஆமா,
உங்களுக்கு மண்டையில மூளை கலங்கி போச்சு.
அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு ஞாபகம் வச்சிருக்கிறிய,
நல்ல.
ஆமா, சரி
நல்ல ஞாபகம் இருக்கு உனக்கு. அன்று சொன்னது போன்று இன்று மேல் உலகம் வெள்ளத்தால் அழிந்து விட்டது தங்கா.
அண்ணா, நீங்க ஒரு அடி அடிச்சா எனக்கு மறந்து போகும். ஒரு சொல்லு சொன்னா என்னைக்கு என் மனசுக்குள்ள இருக்கத்தான் செய்யும்.
அப்படிங்கப்பா தங்கா, அழிந்து போன உலகம் படைக்க வேண்டும் என்று அத்தனை ஆசைப்படுறாரு.
அண்ணா, அதனால நான் இப்ப என்ன செய்யணும்?
என்ன செய்ய? நீ பூமிக்கு அதிபதி அல்ல, நீதானே.
ஆமா, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி நான். ஆமா,
நீ கொடுக்கிறது உன் கையால் ஒரு பிடி குங்குமம் கொடுக்கணும்.
ஆமா, என் கையால வாங்கன்னு முடிவு பண்ணிதான் வந்திருக்கீங்க.
ஆமா, கொடுக்கணும்.
அப்படி என்று பார்த்தாள் இந்த மந்திரகன்னியாக விட்டவள் ஒருபடி மண்ணை எடுத்தாள், மாயவன் கையிலே கொடுக்கின்றாள்.
ஆமா சரிதா.
நினைக்கின்றார் என் பெருமான், இந்த ஒரு பிடியை கொண்டு நாமல் அழித்து ஒரு உலகத்தை படைக்க முடியுமா?
என்ன என்ன?
முடியாது முடியாது.
அப்படியே தேவைன்னா மறுபடியும் மேலே கீழே மேலே கீழே ஏற இறங்குறதுக்கு நமக்கு நேரம் சரியா இருக்கும்.
அதான் அது ஆகாது, ஆகாத வேலை.
ஆமா, யார் இறங்கணும்னா கஷ்டம்.
அப்படியே வேண்டாம் வேண்டாம்.
ஆமா,
நினைக்கின்றார் என்று இடது கரத்தால் இன்னும் ஒரு பிடி மண்ணை களவு செய்து
ஆகையாலே ஒரு பிடி மண்ணானது களவு செய்கின்றார். இரண்டு பிடி மண்ணை கொண்டு பகவானுடைய முன்மொழி கொண்டு வைக்கக்கூடிய சமயத்திலே கொண்டு வந்த மண்ணதையோ ஒரு நாளாகி தான் பிரித்தார்.
ஆமா. ஐயோ
கொண்டு வந்த மண்ணதையோ ஒரு நாளாய் தான் பிரித்தார். ஒரு பிடி மண்ணெடுத்து, ஒரு பிடி மண்ணெடுத்து வானமாக தான் படைத்தார்.
ஒரு பிடி மண்ணெடுத்து ஒரு பிடி மண்ணெடுத்து வானமாக தாகுமே.
இன்னும் ஒரு பிடி பிடுங்கி பூமியாக தான் படைத்தார். ஆமா, இன்னும் ஒரு பிடி எடுத்து பூமியாக தான் படைத்தார். இன்னும் ஒரு பிடி எடுத்து, இன்னும் ஒரு பிடி எடுத்து கடலாக தான் படைத்தார்.